Tuesday Lobsang Rampa, the third-eye, நெற்றிக்கண். அத்தியாயம் பதினேழு. இறுதி தீட்சை. பின் பல்வேறு மடாலயங்களில் சடலம் பதப்படுத்தப்படுவதை சுமார் ஆறு முறை நேரில் கண்டேன். ஒரு நாள் சக்பரியின் மடாதிபதியிடமிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. நண்பனே, மிக உன்னதமானவரின் நேரடி உத்தரவின்படி உனக்கு மடாதிபதியாக தீட்சை வழங்கப்படுகிறது. ஆயினும் நீயே கேட்டுக்கொண்டதன்படி லாமா மிங்யார் தொண்டுப் அவர்களைப் போலவே லாமா என்று அழைக்கப்படுவாய். மிக உன்னதமானவர் அனுப்பிய செய்தியை உன்னிடம் தெரிவிக்கிறேன் என்றார் மடாதிபதி. அறுநூறு வருடங்களுக்கு முன்பாக பூமியை விட்டு சென்ற நான் அவதாரமாக கருதப்பட்டேன். தற்போது மீண்டும் அதே தகுதியை பெற்றுவிட்டதால் வாழ்க்கை சக்கரம் முழுமையாக சுற்றி வந்துள்ளது. சிறிது காலத்திற்கு பின்னர் என் அறைக்கு முதிய லாமா ஒருவர் வந்தார். மரணச் சடங்கில் பங்கு கொள்ள வேண்டிய நேரம் எனக்கு வந்துவிட்டதாக தெரிவித்தார். ஏனெனில் என் மகனே, மரண வாயிலை கடந்து திரும்பினால்தான் மரணமில்லை என்பதை மெய்யாகவே உணர முடியும். ஆவியுருவ பயணம் உன்னை வெகு தூரம் அழைத்து சென்றுள்ளது. இது அதற்கும் அப்பால் உன்னை இட்டுச் செல்லும். ஜீவராசிகளின் மண்டலத்தையும் கடந்து நமது நாட்டின் பண்டைய காலத்திற்குள் நீ செல்லக்கூடும். அதற்கு ஆயத்தமாவதற்கான பயிற்சி கடினமாகவும் நீண்டதாகவும் இருந்தது. மூன்று மாதங்கள் முழுக்கவும் கண்டிப்பான மேற்பார்வையில் வாழ்ந்திருந்தேன். அனுதினமும் உண்ணும் வேளையில் பிரத்யேக மூலிகைகளும் சேர்த்து வழங்கப்பட்டன. அவை நாவிற்கே பொறுக்காத வெறுக்கத்தக்க சுவையில் இருந்தன. தூய்மையானதையும் புனிதமானதையும் பற்றி மட்டுமே எனது சிந்தனைகள் இருக்க வேண்டும் என ஆணையிட்டார்கள். அதை தவிர மடத்தில் வேறு ஏதேனும் செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளதை போல சம்பாவும் தேநீரும் குறைந்த அளவிலேயே உட்கொள்ள வேண்டியிருந்தது. கடுமையான நோன்பு, கண்டிப்பான கட்டுப்பாடு ஆகியவற்றை கடைபிடித்து மிக நீண்ட நேரம் தியானத்தில் ஆழ்ந்திருந்தேன். இறுதியாக மூன்று மாதங்களுக்கு பின்னர் நேரம் நன்றாக உள்ளதெனவும் நிமித்தம் அனுகூலமாக இருப்பதாகவும் ஜோதிடர்கள் உரைத்தனர். இருபத்தி இரண்டு மணி நேரம் உண்ணா நோன்பிருந்த பின் ஆலய மேளம் போல உள்ளே வெறுமையாகிவிட்டேன். பின் பொட்டாலாவிற்கு மிக கீழேயுள்ள மறைவான பாதைகளிலும் படிகளிலும் என்னை இறக்கி சென்றனர். பிறர் கைகளில் எரியூட்டப்பட்ட பந்தங்கள் இருந்தன. என்னிடம் எதுவும் இல்லை. ஏற்கனவே சென்றிருந்த நடைக்கூடங்களின் வழியாகவும் கீழே அழைத்து செல்லப்பட்டேன். இறுதியில் பாதையின் முடிவை அடைந்தோம். எதிரே கனத்த பெரும் பாறை இருந்தது. குறுகிய அப்பாதையில் நறுமண புகை, கார நெடி ஆகியவற்றின் பழைய வாடை வீசியது. இன்னும் பல கஜங்களை கடந்ததும் தங்க கவசமிடப்பட்ட கனத்த கதவின் முன் ஒரு கணம் நிறுத்தப்பட்டோம். அதை மெதுவாக திறந்தபோது கீச்சொலிகள் எழும்பின. அங்கு பந்தங்கள் அணைக்கப்பட்டு வெண்ணெய் விளக்குகள் எரியூட்டப்பட்டன. பழங்காலத்தில் எரிமலை செயல்பாட்டினால் அமைந்திருந்த பெரும் பாறை அங்கிருந்தது. அதில் செதுக்கப்பட்டிருந்த மறைவான ஒரு ஆலயத்திற்குள் நுழைந்தோம். அந்த ஆலயத்தின் கூடங்கள் நடைபாதைகள் வழியாக எரிமலை கக்கிய தீப்பிழம்புகள் உருகி ஓடியுள்ளன. இப்போது அப்பாதையில் செல்லும் மலிந்த மனிதர்கள் தங்களை தெய்வங்களாக எண்ணுகின்றனர். மறைஞான ஆலயத்தில் உள்ளேன். எனவே பணியில் ஒருமுகமாக கவனம் செலுத்த வேண்டுமென எனக்குள்ளாக எண்ணிக்கொண்டேன். மூன்று மடாதிபதிகள் ஆலயத்தினுள் என்னை அழைத்துச் சென்றனர். கனவின் நினைவுகள் களைவதைப் போல ஏனைய லாமாக்கள் இருளில் உருகி மறைந்தனர். மூன்று மடாதிபதிகளும் மூப்பை எட்டிய நிலையில் வாடி உலர்ந்திருந்தனர். சொர்க்க வெளிக்கு மீண்டும் திரும்பக்கூடிய கணத்தை மகிழ்வோடு எதிர்பார்த்திருந்தனர். அந்த மூன்று முதியவர்களும் இப்புவியின் தலை சிறந்த மறைஞான வல்லுநர்களாகவும் இருக்கக்கூடும். எனது தீட்சைக்கான இறுதி சோதனையை நடத்த அவர்கள் தயாராக இருந்தனர். ஒவ்வொருவரின் வலது கையிலும் என்னை வெண்ணெய் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. இடது கையில் கனிந்து எரியும் கனத்த ஊதுவத்தி இருந்தது. குளிர் மிக கடுமையாக இருந்தது. பூமியில் இருக்கும் குளிர் போன்று அல்லாத வினோத குளிர்ச்சி. ஆழ்ந்த அமைதி அங்கே நிலவியது. மங்கலாய் எழும்பிய சில சப்தங்களும் நிலவிய நிசப்தத்திற்கு கூடுதல் அழுத்தத்தை வழங்கின. எங்களது கம்பளி காலணிகளும் ஓசை ஏதும் ஏற்படுத்தவில்லை. மிதக்கும் ஆவிகளுக்கு ஈடாகவும் எங்களை ஒப்பிடக்கூடும். மடாதிபதிகளின் காவி பட்ட ஆடையிலிருந்து சலசலவென தாழ்ந்த ஒலி எழும்பியது. என் உடல் முழுக்கவும் மின் அதிர்வு தோன்றி மெய் சிலிர்க்க வைத்தது. புத்தொளி கூடியது போல எனது கைகள் ஒளிர்ந்தன. மடாதிபதிகளும் ஒளி வீசிக் கொண்டிருந்தனர். மிக உலர்ந்த காற்றும் எங்களது அங்கிகளின் உராய்வும் நிலை மின்சாரத்தை தோற்றுவித்திருந்தது. மடாதிபதிகளில் ஒருவர் ஒரு சிறிய தங்க கம்பியை என்னிடம் தந்து தாழ்ந்த குரலில், இதை உனது இடது கையில் ஏந்தி நடக்கும் போது சுவரில் கீறிவிடு, உனது அசௌகரியம் குறையும் என்றார். நான் அதை செய்தபோது உடலில் சேர்ந்திருந்த மின்னலைகள் வெளியேறிய முதல் கணத்தில் கிட்டத்தட்ட தூக்கி எறியப்பட்டேன். அதன் பின் வழி ஏதும் இல்லை. ஒன்றன் பின் ஒன்றாக ஆலயத்தின் வெண்ணெய் விளக்குகள் காண இயலாத கைகளால் ஒளி பெற்றன. ஊசலாடும் மஞ்சள் ஒளி அதிகமானதும் தங்கத்தினால் அலங்கரிக்கப்பட்டிருந்த பேருருவங்களை கண்டேன். அவற்றில் சில உருவங்கள் நவரத்தினங்களால் பாதியளவு மூடப்பட்டிருந்தன. இருளில் புத்தரின் உருவம் ஒன்றும் காணப்பட்டது. அது பேருருவாய் இருந்ததால் வெளிச்சம் இடுப்பிற்கு மேல் விழவில்லை. வேறு சில உருவங்கள் தெளிவின்றி காணப்பட்டன.
தன்னை குறித்த ஞானத்தை அடைவதற்கு முன்னர் மனிதன் எதிர்கொள்ள வேண்டிய சோதனைகளும் உருவங்களாக வடிவமைக்கப்பட்டிருந்தன. பதினைந்து அடிக்கு குறையாமல் வாழ்க்கை சக்கரம் ஓவியமாக தீட்டப்பட்டிருந்தது. அந்த சுவற்றை அணுகினோம். ஊசலாடும் விளக்கொளியில் அச்சக்கரம் சுழன்று அத்துடன் நமது உணர்வுகளையும் சேர்த்து சுழல வைப்பது போலிருந்தது. பாறையின் மீது நிச்சயமாக மோதப் போகிறோம் என எண்ணும் அளவிற்கு மேலும் முன்னேறி சென்றோம். எனக்கு முன் சென்ற மடாதிபதி மறைந்து போனார். இருண்ட பாறை என எண்ணி இருந்த இடத்தில் கண்ணுக்கு புலனாகாத வகையில் மறைக்கப்பட்டிருந்த கதவொன்று இருந்தது. அதன் கீழே பாதை ஒன்றும் காணப்பட்டது. குறுகலாய் சரிந்து சென்ற அப்பாதை சுற்றி சுற்றி கீழிறங்கியது. மங்கலாக எரியும் மடாதிபதிகளின் வெண்ணெய் விளக்கொளி இருளின் ஆழத்தை மேலும் அதிகரிக்க செய்வதை போல் இருந்தது. பாதையில் தயக்கத்துடனே முன்னேறினோம். சில வேளைகளில் காலிடறி சரிந்தோம். கனத்த காற்று அழுத்தி நெருக்கியது. பூமியின் மொத்த எடையும் எங்கள் மீது பளுவாய் விழுவதைப் போல உணர்ந்தோம். புவியின் இதயத்தையே ஊடுருவி செல்வதைப் போல் எனக்கு தோன்றியது. சித்திரவதைக்கு உள்ளாக்கிய பாதையின் இறுதி வளைவை கடந்ததும் ஒரு குகை தென்பட்டது. அக்குகை ஒளி வீசும் தங்க பாறையில் அமைந்திருந்தது. பாறையின் பிளவுகளிலும் தங்கம் படர்ந்திருந்தது. பாறை ஒரு அடுக்கு, பின் தங்கம் ஒரு அடுக்கு என தொடர்ந்து அமைந்திருந்தது. எங்களது தலைக்கு மேலாக மிக உயரத்திலும் தங்கம் படர்ந்திருந்தது. மங்கலான விளக்கொளி அதில் பட்டு பிரகாசித்த போது இருண்ட வானில் ஒளி வீசும் நட்சத்திரங்களைப் போல ஒளிர்ந்தன. குகையின் மையத்தில் பளிச்சென மின்னும் கருத்த வீடு ஒன்றிருந்தது. வழவழப்பான கருங்காலி மரத்தில் செய்யப்பட்டதை போல் இருந்தது அவ்வீடு. அதை சுற்றிலும் வினோத குறியீடுகள் காணப்பட்டன. முன்னர் ஒருமுறை ஏரியை காண சுரங்கத்திற்குள் சென்றிருந்த போது சுவர்களில் கண்ட வரைபடங்களை போன்றிருந்தன அவை. அவ்வீட்டிற்கு சென்று அதிலிருந்த அகன்ற உயரமான கதவிற்குள் நுழைந்தோம். கருத்த கருங்கல்லிலான மூன்று சவப்பெட்டிகள் உள்ளே இருந்தன. அவற்றிலும் வினோத குறியீடுகள் செதுக்கப்பட்டிருந்தன. சவப்பெட்டிக்கு மூடிகள் ஏதுமில்லை. உள்ளிருந்தவற்றை கண்டதும் மூச்சடைத்து மயக்கம் வருவதை போல் உணர்ந்தேன். என் மகனே என்றார் தலைமை மடாதிபதி, இவற்றை பார். நமது நிலத்தில் மலைகள் தோன்றுவதற்கு முன்னிருந்த தெய்வங்கள் இவை. நமது கடற்கரைகளை கடல் கழுவி கொண்டிருந்த போது இவர்கள் நம் நாட்டில் உலவியவர்கள். அப்போதைய விண்வெளி நட்சத்திரங்களும் வேறாக இருந்தன. ஆழ்ந்து பார். ஏனெனில் தீட்சை பெற்றவர்களைத் தவிர வேறு யாரும் இதை கண்டதில்லை. மீண்டும் வியந்து பார்த்தபோது பய பக்தி உணர்வு தோன்றியது. மூன்று தங்க உருவங்கள் படுத்திருந்தன. அவர்களது உறக்கத்தை நாங்கள் கெடுத்துவிடக்கூடும் என்பதைப் போல தாழ்ந்த குரலில் பேசியவாறு மென்மையாக நடந்து சென்றோம். பக்கத்தில் இருந்த ஒரு சவப்பெட்டியின் மூடியை பார்த்தேன். அதன் மீது விண்வெளியின் வரைபடம் செதுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதில் காணப்பட்ட நட்சத்திரங்கள் மிக புதுமையாக இருந்தன.
ஜோதிடத்தை கற்றவன் என்பதால் இரவு நேர விண்வெளி காட்சிகள் எனக்கு பரிச்சயமானவை. ஆனால் மூடியில் கண்டது மிக மிக வித்தியாசமாக இருந்தது. மூத்த மடாதிபதி என் பக்கமாக திரும்பி சொன்னது, நீ தற்போது இறுதி தீட்சை பெற்றவனாக ஆவாய். கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நீ தெரிந்து கொள்ளக்கூடும். இது மிகச் சிரமமான காரியம். பலர் இறந்திருக்கின்றனர், ஒரு சிலர் தோற்றும் உள்ளனர். ஆனால் இதில் வெற்றி பெற்றால் தவிர உயிருடன் வெளியேற முடியாது. இதில் மனப்பூர்வமாக ஈடுபட நீ தயாராக இருக்கிறாயா? ஆம் என சம்மதம் தெரிவித்தேன். இரு சவப்பெட்டிகளுக்கு நடுவிலிருந்த கற்பாலத்திற்கு அழைத்து செல்லப்பட்டேன். அவர் சொல்லியபடி அதில் பத்மாசன நிலையில் அமர்ந்தேன். கால்களை மடித்து முதுகெலும்பை நேராக்கி உள்ளங்கைகள் வெளித்தெரியும்படி அமர்ந்திருந்தேன். நான்கு ஊதுவத்திகள் எரியூட்டப்பட்டன. ஒவ்வொரு சவப்பெட்டியிலும் ஒன்று வைக்கப்பட்டு நான் அமர்ந்திருந்த கற்பாலத்திலும் ஒன்று வைக்கப்பட்டது. மடாதிபதிகள் ஒவ்வொருவரும் தமது கைகளில் வெண்ணெய் விளக்கை ஏந்தி வரிசையாக வெளியேறினர். கனத்த கருங்கதவு மூடப்பட்டதும் பண்டை காலத்து சடலங்களோடு தனித்திருந்தேன். தியானத்தில் ஆழ்ந்திருந்த போது கட காலம் கடந்து கொண்டிருந்தது. நான் கொண்டு வந்த வெண்ணெய் விளக்கின் சுடர் அணைந்தது. சில கணங்கள் அதன் திரி சிவப்பாக கனிந்து எரிந்த போது துணி கருகும் வாடை வீசியது. பின் அதுவும் மங்கி அணைந்தது. பாலத்தில் படுத்து பல வருடங்களாக பயிற்றுவிக்கப்பட்ட பிரத்யேக சுவாச பயிற்சியை மேற்கொண்டேன். இருளும் அமைதியும் தாங்க இயலாதபடி இருந்தன. மெய்யாகவே அது மயான அமைதி. திடீரென உடல் விறைத்தது. கை கால்கள் பனிக்கட்டி போல் குளிர்ந்து உணர்விழந்தன. இறந்து கொண்டிருப்பதாக உணர்ந்தேன். சூரிய ஒளிக்கு நானூறு அடிக்கும் கீழே பழங்கால சமாதியில் மரித்து கொண்டிருந்தேன். மூர்க்கமான ஒரு குலுங்கல் எனக்குள் ஏற்பட்டு நடுக்கமுற்றேன். பழைய தோல் கிழிக்கப்படுவது போல வினோதமான சலசலப்பும் கிரீச் ஒலியும் காதில் கேட்காத வகையில் மனதில் பதிவாயின. உயர்ந்த மலை பாதையில் காணக்கூடிய நிலவொளி போல மங்கிய நீல ஒளி சமாதியில் பரவியது. நான் ஆடியவாறே உயரே எழும்பி கீழே விழுந்ததைப் போல உணர்ந்தேன். ஒரு கணம் பட்டத்தில் பறந்து செல்வதாக கற்பனையில் தோன்றி கயிற்றின் ஒரு முனையில் பந்து போல மேலும் கீழுமாக அலை கழிக்கப்படுவதைப் போல் இருந்தது. விழிப்புணர்வு தோன்றியதும் தேகத்திலிருந்து நீங்கி அதன் மேலாக மிதப்பதை அறிந்தேன். உணராத காற்றில் சிறு புகையாக மிதந்தேன். தங்க கிண்ணம் கவிழ்க்கப்பட்டதைப் போல தலையில் ஒளி கதிர்கள் வீசின. மையத்தில் நீலத்துடன் கூடிய வெள்ளி நாண் தொங்கியது. பெரும் உயிர் துடிப்புடன் இருந்த அந்த வெள்ளி நாண் ஆற்றலுடன் ஒளி வீசிக் கொண்டிருந்தது. கீழே மல்லாந்திருந்த எனது தேகத்தை பார்த்தேன்.
பிரேதங்களின் நடுவே அதுவும் ஒரு பிரேதமாக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. எனது உடலுக்கும் பேருருவங்களுக்கும் இருந்த சிறு வித்தியாசங்கள் மெல்ல தெளிவாயின. அவற்றை கண்டறிவதில் ஆழ்ந்து மூழ்கி இருந்தேன். அற்ப ஆணவம் நிறைந்த தற்போதைய மனித குலத்தையும் எண்ணி பார்த்தேன். பொருள் வகையிலான வாழ்வையே பிரதானமாக எண்ணுபவர்கள் இவ்வாறான பேருருவங்களை எவ்வாறு விளக்கக்கூடும் என்றும் வியந்தேன். அத்தகைய எண்ணங்கள் தோன்றிய போது ஏதோ ஒன்றால் எனது சிந்தனைகள் குலைக்கப்படுவதை உணர்ந்தேன். தற்போது தனித்திருக்கவில்லை என தோன்றியது. சிறு துணுக்குகளாக உரையாடல்கள் என்னை வந்தடைந்தன. அவை பேசப்படாத எண்ண சிதறல்கள். காட்சி படங்கள் பளிச் பளிச்சென மனதில் தெளிக்கப்படுவது புலனானது. வெகு தூரத்தில் யாரோ ஒருவர் ஆழ்ந்த நாதமுள்ள பெரும் மணி ஓசையை எழுப்புவதைப் போலிருந்தது. அவ்வோசை விரைந்து என்னை நெருங்கியபடியே இருந்தது. இறுதியாக என் தலையிலேயே வெடித்ததை போலாயிற்று. வண்ண ஒளி துளிகளையும் பெயரறியாத வண்ண சாயல்களையும் கண்டேன். குளிர்கால சூறாவளியில் சிக்கிய இலை பறந்து செல்வதைப் போல எனது ஆவியுருவம் அலைக்கழிக்கப்பட்டது. சவுக்கடிப்பட்டதைப் போல் பிரக்ஞையில் வலியுணர்வு தோன்றியது. உள்ளொளியில் செந்நிற துகள்கள் விரைந்தோடின. பாதுகாப்பற்ற இப்பிரபஞ்சத்தில் கைவிடப்பட்ட அனாதையாக இருப்பதை உணர்ந்தேன். கருத்த பனி மூட்டம் என் மீது படர்ந்திறங்கியது. அத்துடன் இப்புவியை சார்ந்திராத பேரமைதி நிலவியது. என்னை சுற்றியிருந்த பனி போர்வை மெல்ல விலகியது. கடல் அலைகளின் ஓசைகள் கேட்டன. அலைகளின் வேகத்தால் உருளும் கடற்கரை கூழாங்கற்களின் ஒலிகளும் கேட்டன. உப்பு காற்றின் வாடையும் கடல் தாவரங்களின் நெடியும் நாசியை எட்டியது. இது ஏற்கனவே அறிமுகமான காட்சியாக இருந்தது. சூரியனால் வெப்பமாகி இருந்த மணலில் நான் சோம்பலாக புரண்டு பனை மரங்களின் மேலாக பார்வையை செலுத்தினேன். ஆனாலும் எனக்குள் ஒரு பகுதி சொன்னது, நீ ஒருபோதும் கடலை கண்டதில்லை, பனை மரங்களை பற்றி கேள்விப்பட்டதும் இல்லை. அருகே இருந்த ஒரு சோலையிலிருந்து சிரிப்பு குரல்கள் கேட்டன. குரல்கள் பெரிதாகிக் கொண்டே வந்தன. மகிழ்ச்சிகரமான குழுவினர் வருவதைக் கண்டேன். சூரிய வெப்பத்தினால் அவர்களது தோல் செம்பழுப்பு நிறத்தில் இருந்தது. பிரம்மாண்ட உருவங்கள் அனைவருமே பேருருவம் கொண்டிருந்தனர். கீழே பார்த்தபோது நானும் பேருருவமாக இருப்பதைக் கண்டேன். எனது ஆவியுருவத்திற்கு சில காட்சிகள் புலனாகத் துவங்கின. எண்ணிலடங்கா காலத்திற்கு முன்னர் பூமி சூரியனுக்கு அருகே சுழன்றபடி இருந்தது. பகல்கள் குறைந்த நேரமும் வெப்பம் அதிகமாகவும் இருந்தது. பரந்த நாகரிகங்கள் தோன்றின. அம்மக்கள் தற்போதைய மக்களைக் காட்டிலும் அதிகமாக அறிந்திருந்தனர். விண்வெளியில் அலையும் கோள் ஒன்று போகிற போக்கில் பூமியின் மீது மோதி சென்றது. அதன் வழக்கமான போக்கிலிருந்து தள்ளப்பட்ட பூமியின் சுழற்சியும் முற்றிலும் மாறான எதிர் திசைக்கு மாறியது. பெருங்காற்று எழும்பி நீர்நிலைகள் உருக்குலைந்தன.
பலவிதமான புவியீர்ப்பினால் நீர்நிலைகள் நிலங்களில் பாய்ந்தன. வெள்ளம் பெருக்கெடுத்தது. பூமி எங்கும் வெள்ளம். பூமி முழுக்க சில நில நடுக்கம் ஏற்பட்டது. நிலங்கள் கடலுக்குள் மூழ்கின. வேறு சில நிலங்கள் உயர்ந்தன. மனமகிழ்வை வழங்கிய வெப்பநிலமான திபெத்திய கடற்கரை புகலிடம் முடிவுற்று பனிரெண்டாயிரம் அடி கடல் மட்டத்திற்கு மேலாக உயர்ந்தது. அந்நிலப்பகுதியை சுற்றிலும் மலைகள் எழும்பின. அவை நெருப்பு குழம்பை கக்கின. உயர் நிலப்பகுதியின் மேற்பரப்பில் வெடிப்புகள் ஏற்பட்டு பண்டைய தாவரங்களும் விலங்கினங்களும் தொடர்ந்து செழித்தன. ஒரு புத்தகத்தில் எழுத முடியாத அளவிற்கு அதிகமான காரியங்கள் நிகழ்ந்தன. ஆவிக்குரிய தீட்சையின் வேறு சில பகுதிகள் மிக புனிதமானவை. அச்சில் வெளிப்படுத்த இயலாத வகையில் அந்தரங்கமானவை. சிறிது நேரம் கழிந்ததும் காட்சிகள் மங்கி இருள் சூழ ஆரம்பித்தது. மெல்ல ஆவியுருவமும் தேகம் சார்ந்த பிரக்ஞையும் அகன்றன. பின்னர் குளிரத் துவங்கியதை அசௌகரியமாக உணர்ந்தேன். உறைந்த இருளில் சவக்குழியின் கற்பாளத்தில் படுத்திருந்ததால் குளிர் ஏற்பட்டிருந்தது. எனது மூளையில் சிந்தனைகள் எழத் துவங்கின. ஆம், நம்மிடம் திரும்பிவிட்டார். நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். சில நிமிடங்கள் கழித்து மங்கிய வெளிச்சம் தெரிந்தது. வெண்ணெய் விளக்குகளை ஏந்தியிருந்த மூன்று மடாதிபதிகளும் உள்ளே நுழைந்தனர். நீ நன்றாக செய்துள்ளாய் என் மகனே. மூன்று நாட்கள் இதில் படுத்திருந்தாய். தற்போது நீ அனைத்தையும் பார்த்து விட்டாய். இறந்த பின் உயிர் வாழ்கிறாய். விரைத்திருந்த நான் எழுந்து கால்களை ஊன்றினேன். பசியாலும் பலவீனத்தாலும் உடல் தள்ளாடியது. ஒருபோதும் மறக்க இயலாத அந்த அறையிலிருந்து வெளியேறினோம். வேறு பாதைகளின் ஊடாக வரும் குளிர்காற்று வெளியே வீசிக்கொண்டிருந்தது. பசியால் மயக்கம் வரும் போல் இருந்தது. கண்ணால் கண்டதும் நிகழ்ந்த அனுபவங்களும் என்னை பலவீனமாக்கிவிட்டன. அன்றிரவு வயிறு நிரம்ப உணவருந்தினேன். படுத்து உறங்கும்போது விரைவில் திபெத்தை விட்டு போக வேண்டியிருக்கும் என்பதை உணர்ந்தேன். கணிப்புகள் உரைத்தபடி புதிய அயல் நாடுகளுக்கு செல்வேன். ஆனாலும் கற்பனையிலும் எண்ணியிராத வகையில் அவை வினோத அனுபவங்களை தந்தன என்பதை என்னால் தற்போது கூற முடியும். ஓம் தொடரும்.